Good morning one and all. என் சமகால வாழ்வியல் சக பயணிகளுக்கு அன்பு வணக்கங்கள். ஜான் சர் சர்தார் பால் அவரோட எக்ஸிஸ்டன்சலிசம் இருத்தலியல் கோட்பாடு. அந்த என்னோட சிலைமான் புளியங்குளம் குக்கிராமத்து கம்மாய்களில் இன்னும் ஆஸ்ட்ரிச் பறவை வந்துட்டுருக்கு. ஆஸ்திரேலியா நியூசிலாந்து பக்கத்துலேருந்து பார்க்கவே பிரமிக்க பிரமிப்பாக இருக்குது. அந்த பறவையை பார்த்தோம்னா நான் அழகாக அழகியலாக பார்க்கலாம், இன்னொருத்தர் அதை சூட்டாக போட்டு எப்படி ரசித்து சூ சாப்பிட்லான்னு பார்க்கலாம். பட்டு ஜான் சர்தர் பால் என்ன சொல்கிறாங்கன்னா, exist existentialism is not only merely existence because of its essence. ஒரு பறவையை பார்க்குறோம், அந்த பறவையினால் நம்மளுக்கு என்ன கன்சியூம் பண்ணலாம் அதிலிருந்து நினைக்கிறோம்ல, அது அந்த ஹியூமன் மைண்ட் இருக்கக்கூடாது. அதுக்கு பதில் அஃபர்மேட்டிவாக அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஜான் சர்தர் பால் ஆத்தர், எக்ஸிஸ்டன்சலிசம்னா அந்த ஆஸ்ட்ரிச் பறவை ஆஸ்திரேலியாவிலேருந்தோ நியூசிலாந்துலேருந்தோ இந்த சிலைமான் புளியங்குளம் கம்மாவில் இருக்குது, கீழடி கம்மாவில் இருக்குது, அதற்குன்னு ஒரு உலகம் இருக்கும். அது அதன் போக்கில், நதி எப்படி தன் போக்கில் பயணிக்கிறதோ, காற்று எப்படி தன் போக்கில் பதி பயணிக்கிறதோ, அதுபோல் அந்த பறவை பயணித்து வருகிறது. அதற்குன்னு ஒரு குடும்பம், அதற்குன்னு ஒரு சமூக கருத்தொருமித்த தாவரங்கள், விலங்குகள், தட்பவெப்பநிலை எல்லாமே இருக்கும். இது எல்லாம் எந் எந்த அளவிற்கு பயோடைவர்சிட்டின்ற புவி ஒரு பயோடைவர்சிட்டியான கோள், பன்முக உயிரினங்களின் கொண்டது. அதுதான் தட்பவெப்பநிலையை சீராக வைத்திருக்கக்கூடிய வைத்திருக்கக்கூடியது. இயற்கையில் ஏற்படக்கூடிய நிலநடுக்கம், வெள்ளம் போன்றவற்றையெல்லாம் வராமல் பாதுகாப்பதற்குரிய முன்னெச்சரிக்கையான விஷயங்களையும் நமக்கு அறிவிக்கக்கூடியது. அந்த விதத்தில் பார்த்தால் எந்த ஒரு மனிதனையும் நாம் ஒரு அடை திருநெல்வேலி தூத்துக்குடி பக்கம் போயிட்டிங்கன்னா, தென்காசி நாகர்கோவில் பக்கம் போயிட்டிங்கன்னா, இப்போ மதுரை பக்கம் போனோம்னா நீங்கள் எந்த தெருன்னு கேட்பாங்க, நீங்கள் எந்த ஏரியாவிலேருந்து வர்றீங்கன்னு. இதே தான் இங்கிட்டு தூத்துக்குடி தாண்டி போயிட்டோம்னா நீங்கள் என்ன ஆளுங்கன்னு கேட்பாங்க. ஸோ இந்த கேள்விகள் எல்லாம் நான் பெரிய ஆள், நீலாம் எனக்கு என்னை விட ஒரு சின்ன ஆள், நீலாம் என்னை நீலாம் ஒரு ஆளாக எனக்கு அப்படின்ற அந்த தீண்டாமை பார்வை வந்துடக்கூடாது. உயிர்கள் எல்லாமே உயர்வு உயர்வு தான், அதில் தாழ்வு கிடையாது. குலத்தாழ்ச்சி உயர்வு சொல்லல் பாவம் என மகாகவி பாரதியார் சொல்கிறார்ல. ஸோ இருத்தலியல் எக்ஸிஸ்டன்சலிசம், எனக்கு ஒருத்தரோட இருத்தலியல் தவறாக தெரியலாம், ஆனால் அந்த ஒரு உயிர் மனிதனால் அவரை சார்ந்த ஒரு குடும்பம், அவரை சார்ந்த ஒரு தெரு, அவரை சார்ந்த ஒரு மாவட்டம், அவரை சார்ந்த ஒரு தேசமே பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கும், உலகமே பயனடைஞ்சிக்கிட்டு இருக்கும். அந்த கண்ணோட்டத்தில் அதன் அவரை அவன் போக்கில் விடணும். அப்படி அதனால அந்த அவன் மூலமாக மனிதகுல நன்மைக்கு கருவி இப்படி பாயிண்டில் எடுக்கணும்னு சன் ஜன் ஜான் சர்தர் பால் ஆத்தர் அவரோட இன்டர்பிரிட்டேஷனில் சொல்கிறாரு. Not only for essence எக்ஸிஸ்டன்ஸுன்றதே ஒரு ஒவ்வொரு உயிரும் மனிதனும் வந்து சர்வைவலுக்கான போராட்டத்தில் இருக்கிறது தான். பீயிங்கிறதே இங்கே பாராட்ட வேண்டிய விஷயம், எக்ஸிஸ்டன்ஸுன்றதே பாராட்ட வேண்டிய விஷயம், ஒருத்தர் இருக்கிறான்றதே மிக பாராட்ட வேண்டிய விஷயம். இதில் நீலாம் ஒரு ஆளா, நீ என்ன ஆளுக அப்படின்னு கேட்குறதுனால உயர்வு தாழ்வுக்கு அது தப்பு. அந்த ப்ரீகன்சீவ்டு தாட் ரொம்ப ரொம்ப தப்பு. அதற்கு பதிலில் பாரு, அந்த அந்த ஒரு உயிரினம் ஒரு இந்த என்னோடய ப்ர ப்ரொஃபஸர் அக்கா சொல்கிற மாதிரி தான், இவன்கிட்ட கையில் ஒரு அருகம்புல்லை கொடுத்தா கூட உட்காந்து வியந்து வியந்துக்கிட்டு இருப்பான், வியந்து வியந்து பேசிக்கிட்டு இருப்பான். அது அது என்னோட குணம். விசுவலைசேஷன்றது உண்மையானது. நம்ம ஜெயகாந்தன் சொல்கிற மாதிரி கா காட்சி என்பது விஸ்வரூபம் என்பது காட்டுபவனை பொறுத்ததல்ல, காண்பவனை பொறுத்தது. நான் என் சமகாலத்தில் வாழ்கிற எல்லாரையுமே எனக்கு தெரியும், அவங்கக்கிட்ட இருக்க யூனிக்னஸ் பெக்குலியாரிட்டியை நான் பார்த்த உடனே போய் வியந்து அப்ரிசியேட் பண்ணுறது அது என்னோடய குணம், கடமையும் கூட. என்னை மாதிரி எல்லோரும் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் அந்த யூனிக்னஸ் பெக்குலியாரிட்டி என்கிட்ட இல்லாத மற்றவங்ககிட்ட இருக்குன்றதை நான் வந்து ஏற்றுக்கிறதுல என்ன தப்பு இருக்குது? இந்த இடத்துல தான் விசுவலைசேஷன் சொல்லுவார். நான் ஒரு எப்படி ஒரு வந் ஒரு பொன்னியின் செல்வன் நாவலை எல்லாருக்கும் வந்தியத்தேவனை பிடிக்கும், இருந்தாலும் கூட என்கிட்ட யாரோ ஒருத்தவங்க கேட்டப்ப த அந்த புத்தகத்தோட தலைப்பு நந்தினியின் கொடுவாள்னு வச்சுருக்கலாம். அப்போ நீ டீட்டெயில்டாக ஒரு நூற்றி எட்டு தடவை அந்த நாவலை படிச்சிட்டேன்னு என்னோடய கல்லூரி தோழி, இந்த புத்தகத்தை அறிமுகப்படுத்தின தோழி சொன்னாங்க. பார்க்கிறத பொறுத்து இன்னொரு கல்லூரி மாணவி, இப்போ கல்லூரி படிச்சிக்கிட்டு இருக்க இளம் பெண் சொன்னாங்க, அப்பா என்னதான் இருந்தாலும் முதல் காட்சியில் அவர் குலோத்துங்க சோழன் ஜாதகம் சரியில்லை, சம்யா சன்னியாசியாக தான் போகணும், சிவனடியாராக தான் போகணும் அப்படின்னு தொடங்குதில்ல, அவன்தான் பட்டத்து ராஜாவாக ஆயிருப்பான் அப்படின்னு தான் பின்னாடி கல்கி அதில் வர்ற கேள்விகள் பதில்களுக்கு பதில் அளிச்சிருக்கார்ல. அப்போ அவன் தானே ரியல் கிங் அந்த வரலாறு பிரகாரம். இப்படிலாம் ஒவ்வொருவர்களுக்கும் ஒரு விஷயத்தை பார்க்கும்போது ஒரு விசுவலைசேஷன் ஏற்படுதில்ல. இப்போ நான் சொன்னேன் ஜெயகாந்தன் கா விஸ்வரூபம் என்பது காட்டுபவனை பொறுத்ததல்ல, காண்பவனை பொறுத்தது. அதே போல் தான் இருத்தலியல் கான்செப்ட்லேயும் எக்ஸிஸ்டன்ஸ் எக்ஸி எக்ஸிஸ்டன்சியலிஸ்ட்லையுமே இந்த புத்தகத்தை பேப்பராக பார்க்கலாம், இதை எடைக்கு போட்டால் எவ்வளோ தேருன்னு பார்க்கலாம், குப்பையாக பார்க்கலாம். இது புத்தகம் அப்படின்னு இது இதெல்லாம் இன்னும் ரூபா நோட்டா இல்லையே அப்படின்னு கீழே போடலாம். ரூபா நோட்டை விட ஆக்சிஜன் மாதிரி அப்படின்றத விசுவலைசேஷன் பண்ணுறவங்களுக்கு இந்த புத்தகம் பெருசு. அதுபோல் தான் நாம் என்னவாக ஆக விரும்புகிறோம் என்பதை கருவிலேயே திருவுடையார் யாவரும், அதுதான் நான் அடிக்கடி சொல்கிறேன். ஆழ்வார் திருநகரில் மட்பாண்ட குலத்தில் பிறந்து ரெண்டாயிரம் வருடம் குகையில் கடுந்தவம் செய்த நம்மாழ்வார் எழுதுகிறாங்க, யாவருமா யாவையுமா யாவரவர் சமயந்தோறும் தோய்வுலன் புலனைந்துக்கும் சொல்லப்படான் ஆவிசேர் உணர்வின் மூர்த்தி பாவனை அதனை கூடில் பரமனை கூடலாமே. தான் அவங்க வந்து கடவுள் எப்படி இருப்பார்ன்றதுக்கு ஒரு இன்டர்பிரிட்டேஷன் கொடுப்பாங்க, இக்னைட் பண்ணுவாங்க. அந்த விசுவலைசேஷன் கருவிலேயே திருவுடையார் யாவரும் யாவையும் அப்படின்றதான் தமிழ் நிலத்தோட இந்திய துணைக்கண்டத்தோட பக்தி மார்க்கம், யோக மார்க்கம், ஞான மார்க்கம், இல்லை கர்ம மார்க்கம் எல்லாத்துலேயுமே வலியுறுத்திக்கிட்டே வருவாங்க. இது நான் பெரியவன்ற எண்ணம் மட்டும் இருந்தால் அவங்கள வந்து எதிரியாகவும், நான் பெரியவன்ற எண்ணம் இல்லாமல் எல்லாருக்குள்ளேயும் கருவிலேயே திருவுடையார்ன்ற எண்ணத்தை பார்க்குறவரை ஹீரோவாகவும் ராமாயணம், மகாபாரதம், நளவெண்பா எல்லாத்துலேயுமே எபிக்கில் சிலப்பதிகாரம் உட்பட அதில் காட்டிடுவாங்க. இது இந்திய இலக்கியங்களுக்கு, தமிழ் நாட்டு இலக்கியங்களுக்கே உரிய ஒரு சிறப்பு அம்சம். ஒரு அது இது ஒரு இது ஒரு அது அதாவது இது ஒரு ப்ரிவிலேஜ்டு பார்ட்டாக தான் நான் பார்க்குறேன். இந்திய துணைக்கண்டத்தில் தமிழ்நாட்டோட எழுத்துக்கள், காப்பியங்களோட எழுத்துக்கள் எல்லாமே இந்த இதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு ஒரு உயிர்ப்பு, இந்த உயிர்ப்பு தொடர்பு இருக்கும். இது வெளிநாட்டு இலக்கியங்களில் நம்ம எலியட் ரோமரை படித்தாலும் சரி, ஷேக்ஸ்பியரோட நாவல்களை படித்தாலும் சரி, அந்த இந்த ஆத்மார்த்த பாண்டேஜ் வராது, எமோஷனல் கோசன்ட். ஸோ இருத்தலியல் என்பது அந்த ஒரு பொருள் இருக்குது, அது நமக்கு என்ன ஆதாயம்னு பார்த்தோம்னா, ஒரு மரம் இருக்குது, அதை விறகாக்கலாம். ஒரு அருவி இருக்குது, ஒரு தண்ணி லாரியை பிடிச்சி வாட்டர் can supply பண்ணலாம், சம்பாதிக்கலாம். இப்படி நினைப்பதற்கு மாற்றாக ஒரு உயிர் இருத்தல், அது ஃபிட்டஸ்ட் சர்வைவல், அது சர்வைக்கான போராட்டத்தில் இருக்கிறது. அது தன்னை இரு தன்னை தான் வாழ்வதற்காக போராடி கொண்டிருக்கிற அந்த இயங்கிக்கிட்டு இருக்குல்ல, இயங்கிக்கிட்டு இருக்கிற அந்த வாழ்க்கையில் அதை சுற்றி பல பேரோட இயக்கங்களும் சார்ந்திருக்கு. ஒட்டுமொத்த பூமியில் ஒரு செடியாக இருந்தாலும், ஒரு அருகம்புல் செடியாக இருந்தாலும் அது வாழ்வதற்கு போராடி கொண்டிருக்கிற ஃபிட்டஸ்ட் சர்வைவலாக அந்த போராட்டத்துக்குனால ஒரு இயக்கம் இருக்கும்ல, இயங்கிட்டே இருக்குல்ல, அந்த இயக்கம் அதை சார்ந்திருக்கிற மற்ற பிரபஞ்சத்தில் உள்ள பூமியில் உள்ள எல்லா உயிர்களையும் இயங்குவதற்கு உதவியாக இருக்குது அப்படின்ற ஆட்டிடியூட்டில் பார்க்கணும். ஜா ஜான் சார்த்தர் பால் ஆர்த்தர் சொல்லியிருப்பார். விசுவலைசேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நீ எதுக்கு லாய்க்கப்பட்டு வர மாட்ட அப்படின்னு சொன்ன ஒரு ஸ்டீஃபன் ஹாக்கின்ஸ் தான் பிற்காலத்தில் இயற்பியலில் ஒரு மாபெரும் கண்டுபிடிப்பான பிளாக் ஹோல் தியரியை கொடுத்துருக்காங்க. இன்னும் அவரை விட கண்டுபிடிப்புகள் நிறைய வரும். அதனால் விஞ்ஞானி ஆவதற்கு ஆண், பெண், ஜாதி, மதம், இனம், மொழி, தேசம் இதெல்லாம் கிடையாது. திரும்பியும் சொல்கிறேன், எங்கள் ஊருக்கு அம்மா இந்த புளியங்குளம் சிலைமான் கம்மா, கீழடி கம்மா கிட்ட வந்து பாருங்கள், அசால்ட்டாக ஆஸ்திரேலியாவிலேருந்து நியூசிலாந்துலேருந்து ஆஸ்ட்ரிச் பறவைகள் வந்துட்டு போயிட்டுருக்கு. அந்த மாதிரி ஒரு அது அதோட இருத்தலை இயல்பாக விடணும். அது மூலமாக ஒரு ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை மனிதர்கள் சுதந்திரமாக விட்டால் அவங்க ஒரு ஆக்கப்பூர்வமான பங்களிப்பை, அறிவியல் பூர்வமான பங்களிப்பை, பரிணாம வளர்ச்சியோட அடுத்த தலைமுறைக்கு ஒரு வீரியமுள்ள கண்டுபிடிப்பை கொடுத்துட்டு போவாங்க. இதுதான் இருத்தலியலில் நான் புரிஞ்சுக்கிட்டது. இது தொடர்புடையதை அடுத்தடுத்து பகிர்ந்து கொள்வோம். Feel ease, that's the health. Go ahead, full your own arena. Thank you.